அரசர்கள் இரண்டாம் நூல், அதிகாரம் 8. எலிசா தாம் உயிர்ப்பித்துக் கொடுத்த சிறுவனின் தாயான பெண்ணை நோக்கி, நீயும் உன் குடும்பத்தினரும் இவ்விடத்தை விட்டு புறப்பட்டு உங்களுக்கு வசதியான வேறோர் இடத்தில் தங்கியிருங்கள். ஏனெனில் ஆண்டவர் பஞ்சத்தை வருவித்துள்ளார். அது நாட்டில் 7 ஆண்டுகள் நிலைத்திருக்கும் என்றார். எனவே அப்பெண் எழுந்து கடவுளின் அடியவர் வாக்கின்படி செய்தார். அவரும் அவருடைய குடும்பத்தினரும் புறப்பட்டு பெலிஸ்தியர் நாட்டுக்குச் சென்று அங்கு 7 ஆண்டுகள் தங்கியிருந்தனர். 7 ஆண்டுகள் கடந்த பின் அந்த பெண் பெலிஸ்தியர் நாட்டினின்று திரும்பி வந்து தம் வீடும் நிலங்களும் தமக்கு கிடைக்கும் பொருட்டு அரசனிடம் முறையிடச் சென்றார். அப்பொழுது அரசனும் கடவுளின் அடியவர்க்கு பணிவிடை செய்து வந்த கேகசியிடம், எலிசா புரிந்துள்ள அரும்பெரும் செயல்களையெல்லாம் எனக்குச் சொல்லும் என்று கேட்டு உரையாடி கொண்டிருந்தான். அவனும் இறந்தவனை எலிசா உயிர்ப்பித்துக் கொடுத்த நிகழ்ச்சியை அரசனுக்கு எடுத்து கூறிக் கொண்டிருந்தான். உயிர்ப்பிக்கப்பட்ட அதே சிறுவனின் தாய் அப்பொழுது அரசன் முன் வந்து தம் வீட்டையும் நிலங்களையும் முன்னிட்டு அரசனிடம் முறையிட்டார். அப்பொழுது கேகசி, அரசே, என் தலைவரே, இவள்தான் அந்த பெண். இவள் மகனாகிய இவனைத்தான் எலிசா உயிர்ப்பித்தார் என்றான். அரசன் அந்த பெண்ணிடம் அதை பற்றி வினவ அவரும் நடந்ததையெல்லாம் அவனுக்குச் சொன்னார். அப்பொழுது அரசன் ஓர் அலுவலனை அழைத்து, அவளுடைய உடைமைகள் எல்லாவற்றையும் அவளுக்கு திருப்பி கொடுத்துவிடு. மேலும் அவள் நாட்டை விட்டு சென்ற நாள் முதல் இன்று வரை அவளுடைய நிலங்களிலிருந்து கிடைத்த வருவாயையும் அவளுக்கு கொடுத்துவிடு என்று கட்டளையிட்டான். எலிசா தமஸ்கு நகருக்கு வந்தபோது சிரியா மன்னன் பெனதாது நோயுற்றிருந்தான். கடவுளின் அடியவர் இங்கு வந்திருக்கிறார் என்று அவனுக்கு தெரிவிக்கப்பட்டது. அந்த மன்னன் அசாவேலிடம், கையோடு ஓர் அன்பளிப்பு எடுத்துக்கொண்டு கடவுளின் அடியவரை சந்திக்கச் செல். நான் என் நோயினின்று நலம் பெறுவேனா என்று அவர் மூலம் ஆண்டவரிடம் கேட்டறிந்து வா என்றான்.
எனவே அவன் தமஸ்குவில் கிடைக்கக்கூடிய எல்லாவிதமான அரும்பொருள்களையும் 40 ஒட்டகச் சுமை அளவு கையோடு அன்பளிப்பாக எடுத்துக்கொண்டு சென்றான். அவர் முன் வந்து நின்று அவன் அவரை நோக்கி, நான் இந்நோயினின்று நலம் பெறுவேனா என்று கேட்குமாறு சிரியாவின் மன்னனும் உம் புதல்வனுமான பெனதாது உம்மிடம் என்னை அனுப்பியுள்ளார் என்றான். எலிசா மறுமொழியாக, நீ போய் நீர் நலமடைவது உறுதி என்று சொல். ஆனால் அவன் செத்துப்போவது திண்ணம் என்று ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார் என்றார். பிறகு கடவுளின் அடியவர் அசாவேலின் முகத்தை அவன் வெட்கமுறும் அளவுக்கு வைத்த கண் வாங்காமல் உற்று பார்த்து அழுதார். அசாவேல் அவரை நோக்கி, என் தலைவரே, நீர் அழுவது ஏன் என்று கேட்டான். அதற்கு அவர், நீ இஸ்ரேல் மக்களுக்கு செய்யவிருக்கிற தீமைகளை நான் அறிவேன். அவர்களின் கோட்டைகளை தீக்கிரையாக்குவாய், அவர்களுடைய இளைஞர்களை வாளுக்கு இரையாக்குவாய், அவர்களுடைய சிறு குழந்தைகளை தரையில் மோதி கொல்வாய், அவர்களுடைய கருவுற்ற பெண்களின் வயிற்றை குத்தி கிழிப்பாய் என்றார். அசாவேல் அவரை நோக்கி, நாயினும் இழிந்தவன் அடியேன், இவ்வளவு கேவலமான செயலை நான் செய்வேனா என்றான். அதற்கு எலிசா, நீ சிரியாவின் மன்னனாகப் போகின்றாய் என்று ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார் என்றார். அசாவேல் எலிசாவிடமிருந்து விடை பெற்று தன் தலைவனிடம் திரும்பிச் சென்றான். மன்னன் அவனை நோக்கி, எலிசா உன்னிடம் என்ன சொன்னார் என்று கேட்டான். அதற்கு அசாவேல், நீர் நலமடைவது உறுதி என்று அவர் எனக்கு சொன்னார் என்றான். மறுநாள் அசாவேல் ஒரு போர்வையை எடுத்து தண்ணீரில் நனைத்து மன்னன் முகத்தை மூட அவன் இறந்து போனான். அசாவேல் அவனுக்கு பதிலாக அரசனானான். இஸ்ரேல் அரசன் ஆகாபின் மகன் யோராம் ஆட்சியேற்ற 5ஆம் ஆண்டில் யூதாவின் அரசன் யோசபாத்தின் மகன் யோராம் யூதா நாட்டின் அரசனானான். அவன் தன் 32ஆம் வயதில் அரசனாகி 8 ஆண்டுகள் எருசலேமில் ஆட்சி புரிந்தான். அவன் ஆகாபின் மகளை மணந்தவன். ஆதலால் ஆகாபின் குடும்பத்தவரைப் போல இஸ்ரேல் அரசர்களின் வழியில் நடந்தான். ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்தான். ஆயினும் ஆண்டவர் தம் அடியான் தாவீதை முன்னிட்டு யூதாவை அழிக்க விரும்பவில்லை. ஏனெனில் அவர் தம் மைந்தராம் குலவிளக்கை எந்நாளும் காப்பதாக அவருக்கு வாக்களித்திருந்தார்.
யோராமின் காலத்தில் ஏதோமியர் யூதாவின் அதிகாரத்திற்கு எதிராக கிளர்ச்சி செய்து தங்களுக்கென ஓர் அரசனை நியமித்துக் கொண்டனர். ஆனால் யோராம் சாயிருக்கு தன் தேர்ப்படைகள் அனைத்தோடும் சென்றான். ஏதோமியர் அவனையும் அவனுடைய தேர்ப்படை தலைவர்களையும் சூழ்ந்து கொண்டனர். அவன் இரவில் எழுந்து ஏதோமியரை வெட்டி வீழ்த்தினான். மக்கள் தம் தம் கூடாரத்திற்கு தப்பி ஓடினர். எனவே இந்நாள் வரை ஏதோமியர் யூதாவின் அதிகாரத்திற்கு எதிராக கிளர்ச்சி செய்து கொண்டே இருக்கின்றனர். அதே காலத்தில் லிப்னாவும் கிளர்ச்சி செய்தது. யோராமின் பிற செயல்களும் அவன் செய்தவை யாவும் யூதா அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? யோராம் தன் மூதாதையரோடு துயில் கொண்டு தாவீதின் நகரில் அடக்கம் செய்யப்பட்டான். அவனுக்கு பதிலாக அவன் மகன் அகசியா அரசனானான். இஸ்ரவேலின் அரசனான ஆகாபின் மகன் யோராம் ஆட்சியேற்ற 12ஆம் ஆண்டில் யூதாவின் அரசனான யோராமின் மகன் அகசியா அரசாளத் தொடங்கினான். தன் 22ஆம் வயதில் அரசனான அகசியா எருசலேமில் இருந்து கொண்டு ஓராண்டு ஆட்சி செலுத்தினான். இஸ்ரேல் அரசன் ஓம்ரியின் பேத்தியான அத்தலியா என்பவளே அவன் தாய். அவன் ஆகாபு வீட்டு மருமகனாதலின் ஆகாபு குடும்பத்தவரை போல நடந்து ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்தான். மேலும் சிரியாவின் மன்னன் அசாவேலுக்கு எதிராய் போரிட ஆகாபின் மகன் யோராமுடன் ராமோத்து கிலயாதுக்கு போனான். ஆனால் அங்கு சிரியா படையினர் யோராமை தாக்கினர். சிரியாவின் மன்னன் அசாவேலுடன் ராமோத்தில் போரிடுகையில் சிரியரால் ஏற்பட்ட காயங்களை ஆற்றிக்கொள்வதற்காக யோராம் இஸ்ரேலுக்கு திரும்பி வந்தான். அப்பொழுது யூதாவின் அரசனான யோராமின் மகன் அகசியா ஆகாபின் மகனும் காயமுற்றிருந்தவனுமான யோராமை இஸ்ரேலில் காணச் சென்றான். ஓசேயா ஆகமம் அதிகாரம் 8. எக்காளத்தை ஊது, கழுகு ஒன்று ஆண்டவருடைய வீட்டின் மேல் பாய்ந்து வருகின்றது. அவர்கள் என் உடன்படிக்கையை மீறினார்கள், என் திருச்சட்டத்தை மீறி நடந்தார்கள். இஸ்ரயேலர் என்னை நோக்கி கூக்குரலிட்டு, எங்கள் கடவுளே, நாங்கள் உம்மை அறிந்திருக்கிறோம் என்று சொல்கின்றார்கள். இஸ்ரயேலரோ நலமானதை வெறுத்துவிட்டார்கள். பகைவன் அவர்களை துரத்துவான்.
அவர்கள் தாங்களே அரசர்களை ஏற்படுத்தி கொண்டார்கள், அது என்னாலே அன்று. அவர்களே தலைவர்களை நியமித்துக் கொண்டார்கள், அதை பற்றியும் நான் ஒன்றும் அறியேன். தங்கள் வெள்ளியாலும் பொன்னாலும் தங்களுக்கென சிலைகளை செய்தார்கள். தாங்கள் அழிந்து போகவே அவற்றை செய்தார்கள். சமாரியா மக்கள் வழிபடும் கன்றுக்குட்டியை நான் வெறுக்கின்றேன். என் கோபத்தீ அவர்களுக்கு எதிராய் எரிகின்றது. இன்னும் எத்துணை காலம் அவர்கள் தூய்மையடையாது இருப்பார்கள்? அந்த கன்றுக்குட்டி இஸ்ரேலிடமிருந்து வந்ததன்றோ? அது கடவுள் அல்லவே? கைவினைஞன் ஒருவன்தானே அதை செய்தான். சமாரியாவின் கன்றுக்குட்டி தவிடு பொடியாகும். அவர்கள் காற்றை விதைக்கிறார்கள், கடும் புயலை அறுப்பார்கள். வளரும் பயிர் முற்றுவதில்லை, கோதுமை நன்றாக விளைவதில்லை. அப்படியே விளைந்தாலும் அந்நியரே அதை விழுங்குவர். இஸ்ரேல் விழுங்கப்பட்டாயிற்று. இப்பொழுது அவர்கள் வேற்றினத்தார் நடுவில் உதவாத பாத்திரம் போல் இருக்கின்றார்கள். அவர்கள் தனிமையில் திரிகிற காட்டுக்கழுதை போல் அசீரியாவை தேடி போனார்கள். எப்ராயிம் மக்கள் தங்கள் காதலர்க்கு பொருள் கொடுத்து வருகிறார்கள். கைகூலி கொடுத்து வேற்றினத்தாரை அவர்கள் துணைக்கு அமர்த்தி கொண்டாலும் இப்பொழுதே நான் அவர்களையும் சேர்த்து சிதறடிப்பேன். தலைவர்கள் ஏற்படுத்திய மன்னன் சுமத்தும் சுமையில் சிறிது காலம் துயருறுவார்கள். எப்ராயிம் பாவம் செய்வதற்கென்றே பலிபீடங்கள் பல செய்து கொண்டான். அப்பீடங்களே அவன் பாவம் செய்வதற்கு காரணமாயின. ஆயிரக்கணக்கில் நான் திருச்சட்டங்களை எழுதி கொடுத்தாலும் அவை நமக்கில்லை என்றே அவர்கள் கருதுவார்கள். பலியை அவர்கள் விரும்புகின்றார்கள். பலி கொடுத்து அந்த இறைச்சியையும் உண்ணுகிறார்கள். அவற்றின் மேல் ஆண்டவர் விருப்பம் கொள்ளவில்லை. அதற்கு மாறாக அவர்கள் தீச்செயல்களை நினைவில் கொள்கின்றார். அவர்கள் செய்த பாவங்களுக்கு தண்டனை வழங்குவார். அவர்களோ எகிப்து நாட்டிற்கு திரும்புவார்கள். இஸ்ரேல் தன்னை படைத்தவரை மறந்துவிட்டு அரண்மனைகளை கட்டினான். யூதாவோ அரண்சூழ் நகர்கள் பலவற்றை எழுப்பினான். நானோ அவனுடைய நகர்கள் மேல் நெருப்பை அனுப்புவேன். அவனுடைய அரண்களை அது பொசுக்கிவிடும். ஓசேயா ஆகமம் அதிகாரம் 9. இஸ்ரயேலே, நீ களிப்புறாதே, மற்ற மக்களைப் போல் நீ அக்களிக்காதே. உன் கடவுளை கைவிட்டு நீ வேசி தொழில் புரிந்தாய். கதிரடிக்கும் களமெல்லாம் நீ விலைமகளின் கூலியை நாடுகின்றாய். கதிரடிக்கும் களமும் திராட்சை கனி பிழியும் ஆலையும் அவர்களுக்கு உணவு அளிக்க மாட்டா.
புதிய திராட்சை ரசமும் இல்லாமல் போகும். ஆண்டவரின் நாட்டில் அவர்கள் குடியிருக்க மாட்டார்கள். எப்ராயிம் எகிப்துக்கு திரும்பி போவான். அவர்கள் அசீரியாவில் தீட்டுப்பட்டதை உண்பார்கள். திராட்சை ரசத்தை ஆண்டவருக்கு நீர்ம படையலாய் வார்க்க மாட்டார்கள். அவர்களின் பலிகள் அவருக்கு உகந்தவை ஆக மாட்டா. அவை அவர்களுக்கு இழவு வீட்டு உணவு போல் இருக்கும். அவற்றை உண்பவர் யாவரும் தீட்டுப்படுவர். ஏனெனில் அவை அவர்களின் பசி தீர்க்கும் உணவே ஆகும். ஆண்டவரின் கோவிலில் அவை படைக்கப்படுவதில்லை. விழா நாள்களில் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? ஆண்டவரின் திருநாளன்று அவர்கள் செய்வதென்ன? அவர்கள் அழிவுக்கு தப்பி ஓடுவார்கள். எகிப்து அவர்களை சேர்த்து கொள்ளும். மெம்பிஸில் அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள். அவர்கள் விரும்பி வைத்திருந்த வெள்ளியால் செய்த அரிய பொருள்கள் காஞ்சொரிச் செடிகளுக்கு உரிமை சொத்தாகும். அவர்களின் கூடாரங்களில் முட்புதர்கள் வளரும். தண்டனை தீர்ப்பு பெறும் நாள்கள் வந்துவிட்டன. பதிலடி கிடைக்கும் நாள்கள் வந்துவிட்டன. இதை இஸ்ரயேலர் அறிந்து கொள்வர். உன் தீச்செயலின் மிகுதியாலும் பெரும் பகையுணர்ச்சியாலும் இறைவாக்கினன் மூடனாயிருக்கிறான், இறை ஆவி பெற்றவன் வெறி கொண்டு உளறுகின்றான் என்கின்றாய். என் கடவுளின் மக்களாகிய எப்ராயிமுக்கு இறைவாக்கினன் காவலாளியாயிருக்கின்றான். ஆயினும் வேடன் ஒருவனின் வலை அவனை எப்பக்கமும் சூழ்ந்துள்ளது. அவனுடைய கடவுளின் கோவிலிலும் பகைமை நிலவுகின்றது. கிபையாவின் நாள்களில் நடந்தது போலவே அவர்கள் கொடுமை செய்வதில் ஆழ்ந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய தீச்செயலை ஆண்டவர் நினைவில் கொள்வார். அவர்களுடைய பாவங்களுக்கு தண்டனை கொடுப்பார். பாலை நிலத்தில் திராட்சை குலைகளை கண்டது போல் நான் இஸ்ரவேலை கண்டுபிடித்தேன். பருவ கால தொடக்கத்தின் முதல் அத்திப்பழங்களைப் போல் உங்கள் தந்தையரை கண்டுபிடித்தேன். அவர்களோ பாகால் பெயோருக்கு வந்து மானக்கேடானவற்றுக்கு தங்களையே நேர்ந்து கொண்டார்கள். எப்ராயிமின் மேன்மை பறவை போல் பறந்தோடிவிடும். அவர்களுக்குள் பிறப்போ கருத்தாங்குவதோ கருத்தரிப்பதோ எதுவுமே இராது. அவர்கள் பிள்ளைகளை பெற்று வளர்த்தாலும் ஒருவனும் எஞ்சியிராமல் அப்பிள்ளைகளை இழக்கச் செய்வேன். நான் அவர்களை விட்டு அகன்றுவிட்டால் அவர்களுக்கு ஐயோ கேடு. நான் பார்த்ததற்கிணங்க எப்ராயிம் தம் மக்களை கொள்ளை பொருளாய் ஆக்கியிருக்கின்றான். எப்ராயிம் தம் மக்களையெல்லாம் கொலைக்களத்திற்கு கூட்டிச் செல்வான். ஆண்டவரே, அவர்களுக்கு கொடுத்தருளும். எதை கொடுப்பீர்? கருச்சிதைவையும் கருப்பையையும் பால் சுரவா முலைகளையும் கொடுத்தருளும்.
அவர்களின் கொடுஞ்செயல்கள் யாவும் கில்காலில் உருவாயின. அங்கேதான் நான் அவர்களை பகைக்கத் தொடங்கினேன். அவர்களுடைய தீச்செயல்களை முன்னிட்டு என் வீட்டினின்றும் நான் அவர்களை விரட்டி அடிப்பேன். இனி அவர்கள் மேல் அன்பு கொள்ள மாட்டேன். அவர்களின் தலைவர்கள் அனைவரும் கலகக்காரராயிருக்கிறார்கள். எப்ராயிம் மக்கள் வெட்டுண்டு வீழ்ந்தார்கள். அவர்களுடைய வேர் உலர்ந்து போயிற்று. இனிமேல் அவர்கள் கனி கொடுக்க மாட்டார்கள். அவர்கள் பிள்ளைகளை பெற்றாலும் நான் அவர்களுடைய அன்பு குழந்தைகளை கொன்று விடுவேன். என் கடவுள் அவர்களை தள்ளிவிடுவார். ஏனெனில் அவர்கள் அவருக்கு செவி கொடுக்கவில்லை. வேற்றினத்தார் நடுவில் அவர்கள் நாடோடிகளாய் திரிவார்கள். ஓசேயா ஆகமம் அதிகாரம் 10. இஸ்ரவேல் தழைத்து வளர்ந்த திராட்சை கொடி. அது மிகுதியான கனிகளை தனக்கே தாங்கி நிற்கின்றது. எவ்வளவு மிகுதியாக கனிகளை கொடுத்ததோ அவ்வளவு மிகுதியாய் பலிபீடங்களை அமைத்தது. எத்தகைய சிறப்புடன் நாடு செழிப்புற்றதோ அதற்கு இணையாய் சிலை தூண்கள் சிறப்பு பெற்றன. இருமனம் கொண்ட மக்களாகிய அவர்கள் தங்கள் குற்றத்திற்காக தண்டனை பெறுவார்கள். ஆண்டவர் அவர்களுடைய பலிபீடங்களை தகர்த்திடுவார். அவர்களுடைய சிலை தூண்களை நொறுக்கிடுவார். அப்போது அவர்கள், நமக்கு அரசன் இல்லை, ஆண்டவருக்கு நாம் அஞ்சி நடக்கவில்லை, அரசன் இருந்தாலும் நமக்கு என்ன செய்வான் என்பார்கள். வீண் வார்த்தைகளையே அவர்கள் பேசுகின்றார்கள். பொய்யாணை இட்டு உடன்படிக்கை செய்கின்றார்கள். ஆதலால் வயலின் உழவுச் சால்களில் முளைக்கும் நச்சு பூண்டுகள் போல தண்டனை தீர்ப்பு முளைக்கும். சமாரியாவில் குடியிருப்போர் பெத்தாவேனிலுள்ள கன்றுக்குட்டியை முன்னிட்டு நடுங்குவர். அதன் மேன்மை இப்பொழுது மறைந்து போயிற்று. அதை குறித்து அதன் மக்கள் துயரடைவார்கள். அதன் குருக்களும் அதற்காக புலம்புவார்கள். அதுவே அசீரியாவிலுள்ள யாரேபு மன்னனுக்கு அன்பளிப்பாக கொண்டு போகப்படும். எப்ராயிம் வெட்கமடைவான். இஸ்ரவேல் தன் ஆலோசனையால் நாணமடைவான். சமாரியாவின் அரசன் நீர்மேல் குமிழி போல் அழிந்து போவான். இஸ்ரவேலின் பாவமாகிய சிலை வழிபாட்டின் உயர்ந்த இடம் எல்லாம் அழிக்கப்படும். முள்களும் முட்புதர்களும் அவற்றின் பலிபீடங்கள் மேல் வளரும். அப்போது அவர்கள் மலைகளை பார்த்து, எங்களை மூடிக்கொள்ளுங்கள், குன்றுகளை பார்த்து எங்கள் மேல் விழுங்கள் என்று சொல்வார்கள்.
இஸ்ரயேலர் கிபையாவில் தங்கியிருந்த நாளிலிருந்தே பாவம் செய்து வந்தார்கள். கிபையாவில் பொல்லார் மேல் எழுந்த கடும்போர் அவர்கள் மேலும் வராதா? நான் வந்து அவர்களை தண்டிப்பேன். அவர்கள் செய்த இரட்டை தீச்செயல்களுக்கு தண்டனை வழங்கும் பொருட்டு அவர்களுக்கு எதிராக வேற்றினத்தார் ஒன்று கூடுவர். எப்ராயிம் நன்றாக பழக்கப்பட்டதும் புனையடிக்க விரும்புவதுமான பசுவாயிருக்கின்றான். நானோ அதன் அழகான கழுத்தின் மேல் நுகத்தடியை வைப்பேன். எப்ராயிமை ஏரில் பூட்டுவேன். யூதா உழுவான், யாக்கோபு அவனுக்கு பரம்படிப்பான். நீதியை நீங்கள் விதைத்துக் கொள்ளுங்கள், அன்பின் கனியை அறுவடை செய்யுங்கள். உங்கள் தரிசு நிலத்தை உழுது பண்படுத்துங்கள். ஏனெனில் ஆண்டவர் வந்து உங்கள் மேல் நேர்மையை பொழியுமாறு நீங்கள் அவரை தேடும் காலம் நெருங்கி வந்துவிட்டது. நீங்கள் கொடுமையை உழுதீர்கள், தீவினையை அறுவடை செய்தீர்கள், பொய்மை கனியை தின்றீர்கள். உங்கள் தேர்ப்படைகளின் மேலும் வீரர்களின் எண்ணிக்கையின் மேலும் நீங்கள் நம்பிக்கை வைத்தீர்கள். ஆதலால் உங்கள் மக்களிடையே போர்க்குரல் எழும்பும், உங்கள் அரண்கள் யாவும் அழிக்கப்படும். போரின் நாளில் பெத்தர்பேலை சல்மான் அழித்தபோது அன்னையர் தம் பிள்ளைகளோடு மோதி அடிக்கப்பட்டது போல அது இருக்கும். பெத்தேலே, உன் கொடிய தீவினைக்காக உனக்கும் இவ்வாறே செய்யப்படும். பொழுது விடியும் போது இஸ்ரவேலின் அரசன் அழிந்து போவது உறுதி. திருப்பாடல் 108. என் உள்ளம் உறுதியாயிருக்கின்றது கடவுளே, என் உள்ளம் உறுதியாயிருக்கின்றது. நான் பாடுவேன், உம்மை புகழ்ந்து பாடுவேன். என் நெஞ்சே விழித்தெழு, வீணையே யாழே விழித்தெழுங்கள். வைகறையை விழித்தெழச் செய்வேன். ஆண்டவரே, மக்களினங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன். எல்லா இனத்தாரிடையேயும் உம்மை புகழ்ந்து பாடுவேன். ஏனெனில் வானளவு உயர்ந்துள்ளது உமது பேரன்பு, முகில்களை தொடுகின்றது உமது உண்மை. கடவுளே, வானங்களுக்கு மேலாக நீர் உயர்வு பெறுவீராக. பாரெங்கும் உமது மாட்சி விளங்குவதாக. உம் அன்பர்கள் விடுதலை பெறுமாறு உமது வலக்கையால் அவர்களுக்கு துணை செய்யும். என் விண்ணப்பத்திற்கு பதில் அளியும். கடவுள் தமது தூயகத்தினின்று இவ்வாறு உரைத்தார்.
வெற்றி களிப்பிடையே செக்கேமை பங்கிடுவேன். சுக்கோத்து பள்ளத்தாக்கை அளந்து கொடுப்பேன். கிலயாது என்னுடையது, மனாசேயும் என்னுடையதே. எப்ராயிம் என் தலைச்சீரா, யூதா என் செங்கோல். மோவாபு எனது பாதங்கழுவும் பாத்திரம். ஏதோமின் மீது எனது மிதியடியை எறிவேன். பெலிஸ்தியாவை வென்று ஆர்ப்பரிப்பேன். அரண்சூழ் நகரினுள் என்னை இட்டுச் செல்பவர் யார்? ஏதோம் வரைக்கும் என்னை கூட்டிச் செல்பவர் யார்? கடவுளே, நீர் எங்களை கைவிட்டு விட்டீரன்றோ? கடவுளே, நீர் எங்கள் படைகளோடு புறப்படவில்லை அன்றோ? எதிரியை மேற்கொள்ள எங்களுக்கு உதவும். மனிதர் தரும் உதவியோ வீண். கடவுளின் துணையால் வீரத்துடன் போரிடுவோம். அவரே நம் எதிரிகளை மிதித்து விடுவார்.